வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 96, மொழி. ஒரு மொழியே மனிதருக்கு வாழப் போதும். உள்ள மொழி பலவற்றுள் முன்னோர் சொன்ன அருமை கலைகள் அனைத்தும் மொழிபெயர்த்து ஆண்டு 30க்குள்ளே எழுதிக் கொள்வோம். ஒருமை தத்துவம் உணர்ந்து அன்பாய் வாழ உள்நாட்ட பயிற்சி வயதடைந்தோர் கொல்ல நிர்விகற்ப சாதனை மன்றங்கள் என்ற நிலையங்கள் ஆங்காங்கு தோற்றுவிப்போம். மொழி என்பது என்ன? மனிதர்கள் ஒருவர் கருத்தை மற்றவர்கள் தெரிந்து கொள்வதற்காக பயன்படுத்துவதுதான் மொழி. இந்த மொழி உண்மையில் மனிதர்கள் இதுவரை அடைந்த முன்னேற்றங்கள் அனைத்திற்கும் காரணமாய் அமைந்திருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. மொழியின் மூலமாகத்தான் அறிஞர்கள், சிந்தனையாளர்கள், தத்துவ மேதைகள் கருத்துக்களை நம்மால் தெரிந்து கொள்ள முடிந்தது, பின்பற்றி வாழ்வில் பயன் காண முடிந்தது. ஆதி காலத்தில் மனிதர்கள் பார்த்தீங்கன்னா விலங்குகளைப் போல் காட்டிலும் குகையிலும் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது அவர்கள் பலவிதமான ஒலிகளை, சத்தங்களை எழுப்பினார்கள். ஏன்னா மொழி இல்லை. அதன் பிறகு மெல்ல மெல்ல அவைகளெல்லாம் திருத்தப்பட்டு இப்போ மொழியாக வந்தது. இன்றைக்கு எத்தனையோ மொழிகள் இருக்கின்றன, தேவையே இல்லை. ஒரு மொழி போதும் மனிதர்கள் வாழ்வதற்கு. இந்த ஒரு மொழியை கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் பயன்படுத்துகின்ற அறிவை மனிதர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு பதிலாக இன்று உள்ள பல மொழிகளை கற்பதோ, அப்படி கற்பதில் காலத்தை வீணாக்குவதோ வாழ்க்கை லட்சியம் அல்ல. எனவே அருட்தந்தை சொல்றாங்க, அறிஞர்கள், மொழி வல்லுநர்கள், உலகம் முழுவதும் உள்ள மனிதர்கள் எளிதாக பேச, கற்க, எழுத தகுதியான ஒரு மொழியை தேர்ந்தெடுத்து இனி உலகில் பிறக்கும் குழந்தைகளுக்கெல்லாம் அதை கற்றுக் கொடுப்போம். இன்று பல மொழிகளிலும் உள்ள அறிஞர்களது உயர்ந்த தத்துவங்களை அந்த ஒரு மொழியில் நாம் மொழிபெயர்த்து எழுதி கொள்ளலாம் ஒரு 30 ஆண்டுகளுக்குள்.
இந்த மொழி எப்படி மனித அறிவு வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கிறதோ அதே போல அகத்தவமும் மனிதர்கள் அறிவில் உயர்வதற்கு அவசியம். எனவே அந்த அகத்தவத்தை வயது வந்தவர்கள் அனைவரும் பழகி கொள்வதற்கு உலகெங்கிலும் நாம் நிர்விகற்ப சாதனை மன்றங்கள் என்ற ஆலயங்களை ஏற்படுத்த வேண்டும். இந்த உள்நாட்ட பயிற்சியின் மூலம்தான் மனிதகுலம் தங்கள் வாழ்வில் பூரண வெற்றி பெற முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.